அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா மூணு சென்ட் அழகிய தென்னந்தோப்புன்னு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிக்குது. செஞ்சேரி மலையிலேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தனி தொட்டி தனி போருங்க. பாருங்க, இது அந்த தொட்டி அந்த போருங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் வந்துருமுங்க. தென்னை மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படியும் அமைஞ்சிருக்குதுங்க. இது உங்களுக்கு தார் ரோடு பேஸ்லேயும் வந்துருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வீடு ஒன்று வந்துருமுங்க. உங்களுக்கு ஒரு சின்ன ஏரியாவில் எல்லா ஃபெசிலிட்டிஸோடையுமே லேண்ட் இருக்குதுங்க. பாருங்க, இது போருங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமி மிஸ் பண்ணிட வேண்டாங்க. உங்களுக்கு இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட்டாக பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.